கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஆண்டவர் என்னுடைய பிரச்சனை, என்னோட வேதனை மாறாத என்று ஏங்கி தவிக்கிற உங்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு வாக்குத்தத்தமான ஒரு செய்தியை நம்ம பார்க்க போகிறோம். அது ஏசாயா அறுபது இருபதை வாசிப்போம்.
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போம்.
ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே என் பிரச்சனை சால்வ் ஆகாதா, நான் வீடு கட்டுறேன் அது தோல்வி ஆகுது. எந்த ஒரு மனுஷனும் உங்கள் துக்கத்தை மாற்ற முடியாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் உங்கள் துக்கத்தை அவர் மாற்ற முடியும். இவர் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக உதவி செய்கிற யாருமே இல்லை, எல்லாரும் ஓடுகிறாங்க. இவன் எந்திரிக்க பலன் இல்லாமல் வாழ்க்கையில ஓடிக்கொண்டிருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அந்த பெதஸ்தா குளத்திலே முப்பத்தி எட்டு ஆண்டுகள் கர்த்தருடைய தேவச்சனமே, உதவி செய்ய யாருமே இல்லை. அவர் வாழ்க்கையில எப்படி கஷ்டப்பட்டிருப்பார். அண்ணன், தம்பி, தாய், தகப்பன் எல்லாரும் நல்ல சூழ்நிலைக்கு தேடி வருவாங்க, பணம் காசு உன்னை தேடி வருவாங்க. வியாதிப்படும் போது எல்லாம் கைவிட்டுடுவாங்க. அதே போல இந்த மகனுடைய வாழ்க்கையிலே இந்த பெதஸ்தா குளத்துல போனாவது எனக்கு இந்த பலவீனம் மாறுமா என்று ஏங்கி தவிச்ச நாட்கள் உண்டு. அந்த குளத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு தூதன் வந்து கலக்குவார். முதல்ல யார் போய் நிற்கிறாங்களோ அந்த வியாதி சுகமாக்கும். நான் இன்னைக்கு போயிருவேன், நாளைக்கு போயிருவேன், காத்து காத்து அவர் வேதனையாய் ஒடுக்கப்பட்டார். அவரை சத்தம் போட்டு அழுது கத்துறது யாருக்கு தெரியல. இயேசு அந்த வேதனையை பார்க்கிறார். இயேசு கேட்கிறார். யோவான் ஐந்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனம் வாசிப்போம்.
இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார்.
இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்து நட என்று சொன்னார்.
உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு
உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போனான்.
நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தது.
அவருடைய துக்கத்தை இயேசு மாத்தினார். அவர் குளத்துக்குள்ள இறங்கல. அவர் இயேசு அந்த வேதனை பார்த்து, எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போ, உன் பாவத்தை மன்னிச்சிட சொன்ன உடனே முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக அந்த பெரும்பாடு வியாதியை தேவன் சுகத்தை கொடுத்தார்.
விசுவாசிக்கிற எல்லாம் கூடும். அன்பான கர்த்தருடைய ஜனமே, உனக்கு உறவினர் இருந்தும் தாய் இருந்தும் தகப்பன் இருந்தும் உன் வேதனையா ஒடுக்கப்படுகிறாயா? நல்ல நிலைமையில வரும், எல்லாம் தேடி வருவாங்க. இயேசுவை நோக்கி கத்தி ஜெபிங்க. ஆண்டவரே, என் வேதனையே அந்த முப்பத்தெட்டு ஆண்டுகள் பெரும்பாடோட வேதனையை மாத்தினீருப்பா, என்னை மாத்துன்னு கேளுங்க. அவர் இறங்கி வந்து உனக்கு ஆறுதலும் சமாதானம் உண்டு பண்ணி கொடுப்பா. கண்கள் மூடி நம்ம ஜெபிப்போம். அன்பு பரலோக பிதாவே, உன் துக்கம் முடிந்து போகும் என்ற தலைப்பில் பார்த்தோம். யாரெல்லாம் வேதனையோடு ஒடுக்கப்பட்டிருக்காங்களோ, உடைக்கப்பட்டிருக்காங்களோ, ஆறுதலும் தேறுதலும் உண்டாக்கும் ஜெபிக்கிறப்பா. அந்த முப்பத்தி எட்டு வருஷமாக அந்த பெரும்பாடோடைய வாழை பலவீனத்தை மாற்றி கொடுத்த கர்த்தர் என் பிள்ளைகளை யாரெல்லாம் டாக்டர்னால் கைவிடப்பட்ட நிலைமையில சூழ இருக்கலாம்ப்பா, வியாதியோடு இருக்கலாம், கடனோடு இருக்கலாம், மனுஷனை கைவிடப்பட்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க மனுஷனை நம்பி ஓடாதீங்க, கர்த்தரை நோக்கி பார்த்து ஒரு முறை வெக்கப்பட்டு போதில்ல. அந்த பெரும்பாடு உள்ள முப்பத்தி எட்டு வருடம் அந்த பலவீனம் நீக்கிற கர்த்தர் உங்களையும் நீக்க வல்லவராப்பா. பார்த்து ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்க துக்கம் முடிஞ்சு போக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென். நீயும் ஆண்டவர் நோக்கி பாருங்க. உங்க துக்கத்தை மேல தேவன் சந்தோஷமாய் மாற்றி ஆதரவாய் தேவன் கொடுப்பார். God bless you. Amen.